ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், மேல தள்ளிடாதீங்க. இப்பதான் ஜஸ்ட் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் திட்டி வீடியோ போட்டு வந்தேன். நாட்டுக்கட்டைன்னு சொல்லாதீங்க, உங்க அம்மாவையும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பதிலுக்கு பாருங்களேன், உருட்டுக்கட்டையா. நான் உருட்டுக்கட்டையாவே இருக்கிறேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு எங்காவது பிரச்சனையா? தம்பி, தம்பியா அண்ணனா, நான் எவ்வளவு மரியாதை தம்பி அண்ணன்னு சொல்றேன். உங்களுக்கு பிடிச்சா வீடியோ பாருங்க, பிடிக்காட்டி தள்ளி விட்டுருங்க. வீடியோ போடுறது என்னோட நெட்டு, என்னோட காசு, நான் போடுறேன். என்னோட செல்லு நான் போடுறேன். என்னோட இஷ்டம், நான் என்னோட விருப்பம். நான் எதுவும் யார் மனசையும் புண்படுத்தலையே. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டி தள்ளி விட்டு போயிருங்க. யாரையும் வந்து என்னோட வீடியோ பாரு, என்னோட வீடியோ பாரு, நான் வந்து வற்புறுத்தல, கட்டாயப்படுத்தல. எனக்கு என்ன பிடிச்சவங்க மட்டும் என் வீடியோ பார்த்தா போதும். ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க. என்ன பிடிச்சவங்க மட்டும், என்ன புரிஞ்சுக்கிட்டவங்க என் வீடியோ பார்த்தா போதும். பிடிக்காதவங்க எனக்கு தேவையில்லாத கமெண்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாம கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் வேற மாதிரி யோசிப்பேன். அப்புறம் நான் கீழே இறங்கி பேசுறது கூட யோசிக்க மாட்டேன், சரியா? ஃபர்ஸ்ட் நீங்க கமெண்ட் பண்ண ரெண்டு பேருமே 30 வயசுக்குள்ளதான் இருப்பீங்க. எனக்கு வயசு எத்தனைன்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு 50 வயசு ஆச்சு. உங்களுக்கு அம்மா மாதிரி இருப்பேன் நான். ஏன் ஜஸ்ட் வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சந்தோஷத்துக்காக தான் நான் வீடியோ போடுறேனே தவிர்த்து யாரையும் வந்து மனசு நோகடிக்கிறதுக்குலாம் நான் வீடியோ போடல. இந்த வீடியோ பார்த்து யாரும் சந்தோஷமா இருக்கட்டும் தான் வீடியோ. நான் சந்தோஷமா இருக்கிறேன், யாராவது பிடிச்சவங்க பார்க்கட்டும் தான் நான் வீடியோ போடுறேனே தவிர்த்து உன்னை கட்டாயப்படுத்தி என்ன பாரு, பார்த்துட்டு எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுன்னு நான் உனக்கு சொல்லல. புரிஞ்சுக்கோ, இனிமேல் போடாத.